வணக்கம், வாழ்க வளமுடன் அன்பர்களே. ஒன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயங்காலம் ஒரு மூணு நாற்பத்தெட்டு இருக்கும். அந்த நேரத்துல ஒரு ஐம்பத்தி நாலு வயது பெண்மணி ஒருவர் ஜாதகம் பார்க்க வந்தார். அப்போ அவர் என்கிட்ட வந்துட்டு பிரசன்னம் பார்க்கணும், என்னுடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம், வயசு ஐம்பத்தி நாலு வயசு, எனக்கு பிறந்த நேரமெல்லாம் தெரியாது, விசாக நட்சத்திரம்னு அன்னையிலேருந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மகிட்ட பிரசன்னம் பார்த்து பலன் கேட்கணும் அப்படின்ட்டு வந்தாங்க. அப்போ அவங்களுக்கு பிரசன்னம் வச்சு பார்க்கும்போது பிரசன்னம் வச்சு பார்க்கும் பொழுது அவர்களுக்கு கிடைத்த லக்னம் தனுசு லக்னம். அப்போ பிரசன்ன லக்னமா கிடைச்சது தனுசு லக்னம். இந்த தனுசு லக்னத்திலிருந்து நீங்க பாத்தீங்கன்னா மகரம் கிரகங்கள் ஒண்ணும் இல்லை, கும்பத்துல சூரியன் சனி, அதே மாதிரி மீனத்தில் சுக்கிரன் புதன் ராகு சந்திரன் மாந்தி, சுக்கிரன் புதன் ராகு சந்திரன் மாந்தி மீனத்தில், அதே மாதிரி ரிஷபத்தில் குரு, அதே போல மிதுனத்தில் செவ்வாய், அதே போல கன்னியில் கேது. அப்போ இந்த பிரசன்ன ராசிக்கு பாத்தீங்கன்னா மூணு குடையவனும் ஒன்பது குடையவனும் சேர்ந்தே இருக்காங்க. மூணு குடையவனும் ஒன்பது குடையவனும் பிரசன்ன ராசியில சேர்ந்து இருக்காங்க. மூணு ஒன்பது வலுத்து இருக்குது. அதே மாதிரி லக்னத்துக்கு கிடைச்ச லக்னம் தனுசு லக்னத்துக்கு நாலுல சுக்கிரன் புதன் ராகு சந்திரன் மாந்தி, சுகஸ்தானங்கிற வீட்டுல சுக்கிரன் புதன் ராகு சந்திரன் மாந்தியா இருக்காங்க. இந்த கிடைச்ச லக்னாதிபதி ஆறுல மறைஞ்சிடுறாரு குருவுடைய வீட்டுல ராசியில. அதாவது தனுசு லக்னத்துக்கு லக்னாதிபதி மூணுல மறைஞ்சிடுறாரு, ராசிக்கும் மூணுலயே மறைகிறார். அப்போ ஏழாம் பாவமா செவ்வாய் சமசப்தம பார்வையா அந்த லக்னத்தையே பார்க்கிறார், தோஷமாக இருக்கிறார். அப்போ இப்படி கிடைச்ச பிரசன்னத்துக்கு அவங்க வந்ததும் நாம் முதல்ல கேட்ட கேள்வி, இன்னும் உங்களுக்கு திருமணம் ஆகவில்லையான்னு கேட்டோம். ஏன் அப்படின்னா ராசிநாதன் மறைந்து, அதாவது கிடைச்ச பிரசன்னத்தில் கிடைச்ச லக்ன அதிபதி மறைஞ்சு, அந்த லக் மறைஞ்ச லக்னாதிபதியை செவ்வாய் சமசப்தம பார்வையாக அஞ்சு குடைவன் ஏழுல நின்று சமசப்தம பார்வையா தோஷமாக பார்க்கிறார் செவ்வாய். அதே போல அந்த சுக்கிரன் பார்க்கும் புதன் அவர் வீட்டிலேயே நீச்சமாக இருக்கிறார். அந்த சுக்கிரனோடு சேர்ந்து நீச்சமாக இருக்கிறார். அங்கே சந்திரனை ராகு பிடித்து மாந்தியோடு நிற்கிறார். அப்ப அந்த சுகஸ்தானம் வந்து பாவக நாஸ்திங்கிற சொல்லக்கூடிய காரக பாவக நாஸ்தி ஆயிருக்கு. அப்ப அந்த பாவகத்துக்கு உண்டான சுகம் கிடைக்காது.
அப்போ அந்த அனுபவத்துல நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, முதலில் உங்களுக்கு திருமணம் ஆகவில்லை. இந்த திருமணம் ஆகாதது உங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட். அதே மாதிரி உங்களுக்கு அந்த நாலாம் பாவத்துல சந்திரன் சுக்கிரன் புதன் வலுத்திருக்கிறதுனால, அந்த ஏழு குடைவனும் நாளில் போய் நீச்சமா இருக்கிறதுனால வீடு உணவு சம்பந்தப்பட்ட தொழில் போய் நீங்க பார்க்கணும். வீட்டுல வீட்டு வேலை பார்க்கணும், இல்லை உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பார்க்கணும் அப்படின்னு. ஆமாங்க, வீட்டு வேலை பார்க்கறேன். அப்போ அதே ஏழாம் இடத்துல செவ்வாய் பலமா இருந்து அந்த லக்னாதிபதி பாக்க பாக்குறதுனால, லக்னாதிபதி வீட்டை பார்க்கறதுனால, அந்த செவ்வாய் லக்னாதிபதி வீட்டை பார்க்கறதுனால அங்க ஒரு பெண் தெய்வத்துடைய அருள்வாக்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னோம். அது உங்க மேல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா, ஆமாங்க அப்படின்னாங்க. அப்போ இந்த மாதிரி பிரசன்னம் வச்சு உங்களுக்கு இந்த நாலாம் இடத்துல புதன் சுக்கிரன் ராகு சந்திரன் மாந்தி எல்லாம் இருக்கிறதுனால தனுசுக்கு நாள்ல இப்ப நீங்க உங்க வீட்டுக்கு ஏதாவது வேலி போடுற அமைப்பா பிரச்சனை இருக்கு, அதை எப்ப போடலாம்னு கேட்கறதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு. ஆமாங்க, வீட்டுல காம்பவுண்ட் எடுக்கணும். அப்போ உங்க எங்க பக்கத்து வீட்டுக்காரர் அதுக்கு பிரச்சனையா இருக்கிறாரு. அப்போ அது எப்ப தீரும், அது எப்ப இருந்து எடுக்கலாம், எந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்ணலாங்கிறதும். அப்போ இந்த அருள்வாக்கு என் மேலதான் இருக்கு, என் வீட்லயே அருள்வாக்கு கேட்கறதுக்காக ஆளுங்க வந்துட்டு வந்துட்டு போவாங்க அப்படின்னாங்க. அப்போ இந்த பிரசன்ன அமைப்புல நமக்கு கிடைக்கிற லக்னத்தை வச்சு அவங்களுடைய எல்லா செயல்பாட்டையும் சொல்ல முடியும். தாய் தந்தை இல்லை, அதே மாதிரி க கணவன் வரக்கூடிய அமைப்பு இல்லை, நீங்க ஒரு அருள்வாக்கு சொல்லக்கூடியவங்க, நீங்க ஒரு வீட்டு வேலைக்கு போறீங்க அப்படின்னு இந்த பிரசன்னம் கிடைச்ச பிரசன்னத்தை வச்சு அவங்களுக்கு தகவல் சொன்னோம். ஏன்னா வயசு ஐம்பத்தி நாலு, அவங்க வர்றப்போ அவங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படிங்கிறதையும், அவங்களுக்கு குழந்தை குட்டி அமைப்பு இல்லைங்கிறதையும், அவங்க ஒரு வீட்டு வேலைக்கு போறாங்கிறதும், இந்த நாலாம் பாவகத்துல சந்திரன் புதன் ராகு மாந்தி சுக்கிரன் இந்த ஐந்து கிரகமும் கிரக பாவக நாஸ்தி ஆகியிருக்கிறதுனால நம்ம இந்த விஷயத்த டக்குன்னு நம்ம கிடைச்ச பிரசன்னத்தை வச்சு சொன்னோம். இந்த மாதிரி நமக்கு ஜாதகம் இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம பிரசன்னத்திலேயே பதில் சொல்ல முடியும். ஆன்லைன்லையும் பார்க்கலாம். அவங்க இவங்க விஷயத்துக்கு தகுந்த பரிகாரம், இப்போ அவங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கோம், அதை செஞ்சு சிறப்பாக வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி பிரசன்ன அடிப்படையில எல்லாருக்குமே சொல்ல முடியும். வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.